உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஊமத்தை விதை சுத்தி முறையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நல்லா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊமத்தை காய்கள் வந்து நல்லா முத்துனதாக பார்த்து அதை எடுத்துகிட்டு வந்து காய வச்சு அந்த விதைகளை பூராத்தையும் எடுத்து அந்த காயை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தட்டினோம் அப்படின்னா அந்த விதைகள்லாம் வரும். அப்படி விதைகள்லாம் எடுத்து சேகரித்து வச்சுருக்கிறது தான் அந்த ஊமத்தை விதை. இப்போ இந்த ஊமத்தை விதையை வந்து இதனுடைய நஞ்சு தன்மையை நீக்கி நம்ம மருத்துவத்தில் இதை எப்படி பயன்படுத்துறதுன்ற பார்க்கலாம். இப்போ இந்த ஊமத்தை விதையில் வந்து ஒரு நஞ்சு இருக்கும். அந்த நஞ்சுகளை நீக்கிறதுக்கு ஊமத்தை சுத்தி முறை அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் மூலிகைகள், பாசானங்கள் போன்ற நிறைய மருந்துகளை நம்ம சாப்பிட்றதுக்கு எப்படி உகந்ததாக மாற்றுறது அப்படின்றதுக்காக அதனுடைய இருக்க நச்சுத்தன்மையை நீக்கிறதுக்காக சுத்தி முறையை பற்றி சொல்லியிருக்காங்க. நிறைய மருந்துகளில் நிறைய மூலிகைகள், நிறைய விதைகள், பட்டைகள், நிறைய மருந்துகளுக்கு சுத்தி முறைன்னு சொல்லி சித்தர்கள் வச்சுருக்காங்க. அப்படி இந்த ஊமத்தை விதையில் இருக்கக்கூடிய ஒரு நஞ்சுத்தன்மையை நீக்கக்கூடிய ஒரு சுத்தி முறையை தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழ சாறு, நல்லா தேர்ந்தெடுக்கப்பட்ட எலுமிச்சம்பழங்களை எடுத்துகிட்டு வந்து நல்லா ரெண்டாக கட் பண்ணி புறாத்தையும் புழிஞ்சு எடுத்து நல்லா துணியை வச்சு வடிகட்டிடணும். இப்போ வடிகட்டிட்டோம் அப்படின்னா வேறு எந்த குப்பை, வேறு விதைகள் எதுவும் இல்லாமல் பியூரான ஒரு நல்ல எலுமிச்சம் சாறு நமக்கு கிடைக்கும். அந்த எலுமிச்சம் சாறை எடுத்து இப்போ இந்த ஊமத்தை விதையை நல்லா சுத்தி பண்ணி வச்சுருக்கோம். சுத்தி பண்ணி அது வேறு குப்பை சத்தையெல்லாம் எதுவும் இல்லாமல் எடுத்து வச்சுட்டு நல்லா காய வச்சு இந்த மாதிரி ஒரு டப்பாவில் பதமாக பத்திரப்படுத்தி வச்சிட்டோம்னா இப்போ நம்ம தேவைப்படுறப்ப அதை எடுத்து சுத்தி பண்ணிக்கலாம். இப்போ தே தேவைப்படுற அளவு நல்லா எலுமிச்சம்பழ சாறு எடுத்துகிட்டு வந்து அந்த சாறு மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து ஊமத்தை விதையை போட்டுடணும். இப்படி நல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. எடுத்து பூராத்தையும் இப்படி கொட்டிகிட்டே இருந்தோம்னா இப்படி நல்லா இதையெல்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு போட்டுற வேண்டியதுதான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நிறைய நம்ம என்னென்ன ஊமத்தை விதை எப்படி சுத்தி பண்ணுறது அதனுடைய நுணுக்கங்கள்லாம் நம்ம சொல்லுவோம் உள்ள.
இது பார்த்திங்கன்னா ஊமத்தை விதை கீழே இருக்குது. அதனால் இப்போ இன்னும் ஊமத்தை விதையை போடலாம். இப்போ இந்த ஊமத்தை விதையும் போட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா மூழ்கிற அளவுக்கு உள்ளே போட்டுற வேண்டியதான். போட்டலாம். இப்போ நம்ம ஒரு கிலோ விதை போட்டிருக்கு. ஒரு கிலோ விதை பிடிக்கிற அளவுக்கு சாறு கரெக்டாக இருக்குது. நம்ம சாறு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ பழம் வாங்கி அது சாறு எடுத்திருக்கு. நல்லா பார்த்திங்கன்னா விதை வந்து மூழ்கிற அளவுக்கு நல்லா ரெடியாக இருக்குது. கொஞ்சம் சொத்தையாக உள்ள விதையெல்லாம் மிதக்கிற மாதிரி இருக்குது. அந்த மிதக்கிற விதையெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு நல்லா உள்ள ம இளம் சாறுக்குள்ளே நல்லா அமுங்குற விதைகளாக எடுத்து நம்ம சுத்தம் பண்ணி பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது நாலுலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் அந்த விதை வந்து எலுமிச்சம்பழ சாறில் ஊறுச்சு அப்படின்னா ஊறி எடுத்து அதை வந்து அப்படியே நம்ம காய வச்சிடணும். காய வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ஊமத்தை விதை சுத்தி. இப்போ இந்த ஊமத்தை விதையை சுத்தி பண்ணி நம்ம எதுக்காக அதை சுத்தி பண்ணுறோம் அப்படின்னா, நரசிம்ம லேகியம்னு சொல்லி ஒரு லேகியம் இருக்குது. சித்தர்கள் முறையில் ஒரு காயக்கற்ப லேகியம், மிக அற்புதமான லேகியம். அந்த லேகியத்துக்கு ஊமத்தை விதை முந்நூறு கிராம் வருது. அந்த முந்நூறு கிராம் ஊமத்தை விதையை சுத்தி பண்ணுறதுக்காக நமக்கு ஊமத்தை விதை இப்போ சேகரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கு. இப்போ இந்த ஊமத்தை விதையை சுத்தி பண்ணி அந்த மருந்தில் நம்ம சேர்க்க போகிறப்ப பவுட்ரு பண்ணி நல்லா சலடையில் சலிச்சு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஊமத்தை விதையை நரசிம்ம லேகியத்துக்கு பயன்படுத்துறதுக்காக அது பண்ணியிருக்கோம். இப்போ ஊமத்தை விதையும் ஊமத்தை பூ வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்துமாவுக்கு மருந்து செய்கிறதுக்கு, சுவாச குடரிங்கிற மாத்திரை செய்கிறதுக்கு இந்த ஊமத்தம் பூவினுடைய சாறை பயன்படுத்துகிறோம். நல்லா ஒரு பயன்களாக பயன்படுது. மூச்சு வாங்குறதுக்கு, கெஸ் வாங்குறதுக்கு, திடீர் திடீர்னு மூச்சு அடைப்பு வர்றதுக்கு ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. அது மாதிரி ஊமத்தை எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா, மத்தன் தைலம் அப்படின்னு ஒரு தைலம் இருக்குது. அந்த தைலம் ரெடி பண்ணோம் அப்படின்னா கை கால்களில் எங்கெங்கே புண்கள் ஏற்படக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய ஒரு தன்மை வந்தது. ஊமத்தை விதையில் வெள்ளிச்சத்து உள்ளதால் வெள்ளி தாமிர சத்துக்கள்லாம் ஊமத்தை விதையில் ஊமத்தை செடியில் இருக்குது. அப்போ இந்த ஊமத்தை விதையில் எப்படி இந்த சத்துக்கள்லாம் இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா நம்ம நிறைய ஆய்வுகள்லையும் ரிசர்ச்லேயும் பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. அதில் வந்து இந்த ஊமத்தை விதையை எடு ஊமத்தை இலையை எடுத்து சாறு எடுத்து மத்தன் தைலம் காய்ச்சணும் அப்படின்னா அந்த மத்தன் தைலம் காது வலி, காது புண்கள், காது அரிப்பு, காலில் உள்ள ஆணி, காதில் சீழ்வடிதல், சைலன்சர் பட்ட புண், நெடுநாள் ஆறாத புண்கள், மூட்டு வலி, சொறி, சிரங்கு போன்ற ஏகப்பட்ட மல்டி பர்பஸாக அந்த தைலத்தை நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை நம்ம பார்க்குறோம் மருத்துவத்தில். அதே மாதிரி தலையில் பொடுகு டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா அந்த ஊமத்தன் வேர் எடுத்து அந்த வேரை தட்டி கஷாயம் வச்சு அந்த கஷாயத்தில் நம்ம நல்லெண்ணெய் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம காய்ச்சி எடுத்து தேய்க்கிறப்ப தலையில் வரக்கூடிய டேண்ட்ரஃப் சொல்லக்கூடிய பொடுகு மிக விரைவில் குணமாகும். அந்த பொடுகை போக்குறதுக்கு நம்ம கரெக்டாக அந்த தைலத்தை பக்குவமாக காய்ச்சி நம்ம ஒரு ஒரு மணி நேரம் தலையில் வச்சுட்டு நீட்டாக வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா விரைவில் வந்து உங்களுக்கு பொடுகுகளை போக்குறதுக்கு ஒரு நல்ல பயன்களை கொடுக்கக்கூடிய இதாக பயன்படுது ஊமத்தை. அப்படி ஊமத்தையினுடைய பயன்களை நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம நிறைய ப அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அனுபவத்தில் பயன்பாட்டில் உள்ளதை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். நிறைய ஊமத்தை வந்து நிறைய பயன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. விஷக்கடிக்கு, பாம்பு கடிக்கெலாம் பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான அந்த ஊமத்தை விதை பயன்படுகிறது. ஊமத்தை இலை சாறு பயன்படுகிறது. நிறைய மருத்துவத்தில் நான் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு ஊமத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இந்த ஊமத்தை விதை விதையினுடைய அதிக பயன்கள் வந்து யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. நம்ம லேகியம் செய்கிறதுக்காக வைத்தியர்கள் மட்டும் பயன்படுத்துவாங்க. இப்போ அப்படி ஊமத்தை விதை சுத்தி முறையும், ஊமத்தை விதை எதற்காக பயன்படுது, ஊமத்தை இலை சாறுகள் எதற்காக பயன்படுது, ஊமத்தை வேர் எதற்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஆஸ்துமா வர்றவங்க ஊமத்தம் பூ எடுத்து காய வச்சு பக்குவப்படுத்தி மூச்சு வாங்குறப்ப புகை போட்டு அதை மூச்சை இழுத்தோம்னா நுரையீரலில் உள்ள அடைப்பை வந்து நீக்கும். இல்லை சுருட்டு மாதிரி செஞ்சு அதை குடித்தாலும் ஆஸ்துமாவுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக ஊமத்தை பயன்படுது. ரசமணி செய்கிறதுக்கு கரு ஊமத்தை எடுத்து அந்த ரசமணியை வந்து சுத்தி செஞ்சு அந்த ஊமத்தை விதைக்கு உள்ளே வச்சு புடம் போடுற ஒரு முறை இருக்குது. அந்த மாதிரி சாரணை பண்ணிக்கிட்டே வர்றப்ப ஊமத்தை விதைக்கு கரு ஊமத்தை அந்த விதைகளை எடுத்துட்டு அந்த கூட்டுக்குள்ளே வச்சு நம்ம புடம் போடக்கூடிய ஒரு சாரணை ஏற்றக்கூடியது பண்ணக்கூடிய ஒரு ரசமணி தம்பனமணியாகவும் கவுன குளிகையாகவும் அது பயன்படுகிறது. அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.